Hi friends, welcome to Saipappy kitchen. ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். இது நேற்று வச்ச மீன் குழம்புங்க. இன்றைக்கி நான் சூடு பண்ணி சாப்பிட போகிறேன். நிறைய பேர் சூடு பண்ணும்போது மறுநாள் வந்து மீனே அதில் இல்லை, கரைஞ்சி போயுதுங்கிறாங்க. இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க, கரையவே கரையாது. நான் பண்ணுற மாதிரி இதே ஸ்டைலில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மீனை எடுத்து சூடு பண்ணும்போது தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. வாணலியில் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்பு ஃபஸ்ட்டு நல்லா சுற்றி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் சூடு பண்ணிடுங்க. அப்புறமா ஸ்லோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குழம்பு நல்லா சுண்ட கொஞ்சம் சுண்ட வச்சு சாப்பிடுங்க. எப்போதுமே சுண்ட வச்சு சாப்பிட்டிங்கன்னா மீன் குழம்பு மறுநாள் செம்ம டேஸ்ட்டு கொடுக்குங்க. இங்கே பாருங்கள், சுற்றி நல்லா கொதி வந்துருச்சுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இதை என்ன பண்ணுறங்க, ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து நல்லா அந்த சூட்டில் மீனை போட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்து மீனை வந்து கொதிக்க விடக்கூடாது. குழம்புலாம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் இறக்கி ஊற்றிட்டு அந்த சூட்டில் மீனை போட்டுருங்க. மீன் எப்போதுமே வந்து அஞ்சு நிமிஷத்தில் ஆவியில் வேகக்கூடியது. சீக்கிரம் வந்து லாஸ்ட்டாக தான் மீன் போட்டு எடுப்போம். அதனால் இங்கே பாருங்கள், அந்த மீனை நான் அந்த சூ சூடு பண்ண குழம்புல போடுறேன். இப்போ கரையவே கரையாது பாருங்கள். ஒரு மணி நேரம் கழித்து நான் திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் போட்டுட்டேன். நான் இதில் ஒரு மணி நேரம் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். மீன் அப்படியே இருக்கும், அந்த சூடும் ஏறிடுங்க, நல்லாயிருக்கும், கரையவும் கரையாது. இந்த டிப்ஸு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.